வயல்கள் அருகில் டாஸ்மாக் கடைகள் அமைப்பதால் விவசாயிகள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடுகிறது. குறிப்பாக பெண்கள் எதிர்கொள்ளும் துயரங்கள் மிக அதிகம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் டாஸ்மாக் கடைகளால் விவசாயம் எந்த அளவு பாதிக்கப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளலாம்.
உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி திருவண்ணாமலை மாவட்டத்தில் 144 டாஸ்மாக் கடைகள் அகற்றப்பட்டன. இவற்றுக்கு பதிலாக கிராமப்புறங்களில் வயல்களை ஒட்டி புதிய கடைகளை அமைக்கும் முயற்சியில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. திருவண்ணாமலை புறவழிச்சாலையில் அமைந்துள்ளது இந்த கீழ்நாச்சிப்பட்டு கிராமம். இந்த கிராமத்தில் புறவழிச்சாலையில் ஏற்கனவே டாஸ்மாக் கடை இருந்தது. இந்த கடையால் விவசாயிகள் பெரும் தொந்தரவுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகி வந்தனர்.
அங்கே எந்த இடத்துல குடிக்கிறாங்களோ 4-5 பேர் கும்ப குடிக்கிறாங்க. அப்படியே அந்த இடத்துல பாட்டில் தூள் தூள் தூளாக உடச்சி அப்படியே போட்டு போயிடுறாங்க. நாங்கள் வந்து நிலத்துல பயிர் வைக்கிறோம். ஒரு காலை வைக்கிறதுக்கும் முடிய மாட்டேங்குது. காலை கூசுது, அப்படியே கண்ணாடிக்கு பீஸு கிள்ளிக்கிற மாதிரி கிள்ளிக்குது. ஒரு குழந்தைங்க ஓடினாலும் அந்த கொல்லு மாட்டில் விட்டுட்டு தான் நாங்கள் வேலை செஞ்சோம். அந்த பசங்க கூட்டிட்டு அதை வந்து செஞ்சுங்குது. அந்த பசங்க என்ன பண்ணா தப்பி தவறி வந்து காலை வச்சுச்சுனால கீச்சிடுது. எங்களுக்கு இந்த ஒயின் ஷாப்பு தேவையில்லை.
பைபாஸ் ஒட்டி என் நிலம் இருக்குது. பைபாஸில் ஏற்கனவே ஒயின் ஷாப் இருக்கிறப்ப ஏகப்பட்ட தொந்தரவாக இருந்தது எங்களுக்கு. எல்லாம் வந்து இங்கே சரக்கு அடிச்சுட்டு பாட்டிலெல்லாம் என் நிலத்துலே போட்டு உடச்சிட்டு போயிடுறாங்க. நான் எழுந்திரிச்சி வீட்டிலேருந்து நிலத்துக்கு வந்தால் காலையில் வந்தவுடனே இந்த பாட்டில் பொறுக்கிறதும் டம்ளர் பொறுக்கிறதும் எங்களுக்கு வேலையாக இருக்குது. விவசாய நிலம்லாம் ரொம்ப பாதிக்குது.
புறவழிச்சாலையில் இருந்த ஒரே ஒரு டாஸ்மாக் கடையால் 65 ஏக்கர் விவசாயம் பாதிக்கப்பட்டது என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், அதுதான் உண்மையில் நடந்தது. பாட்டில்களை சல்லி சல்லியாக உடைத்தெறிவது, பிளாஸ்டிக் டம்ளர்களை வயல்களில் போடுவது என குடிகாரர்களின் அத்துமீறிய செயல்களால் அன்றாட விவசாய பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது என்கிறார் விவசாயி சண்முகம்.
ஒரு ஒயின் ஷாப்பாலே 65 ஏக்கர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த உடஞ்ச பாட்டிலுக்கு வந்து பூமியில் இருக்கும்போது நாங்கள் சேடை ஓட்டி அதை நாங்கள் நாற்று நடும்போது, லேடிஸு வந்து நாற்று நடும்போது அவங்க காலை கீச்சு ரொம்ப இதுவாகுது. அதனால் வந்து வேலைக்கு யாரும் ஆள் வர மாட்டேங்கிறாங்க.
கீழ்நாச்சிப்பட்டு கிராம சுற்றுவட்டாரத்தில் அகற்றப்பட்ட டாஸ்மாக் கடைகளை மீண்டும் கொண்டு வருவதில் மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசின் இந்த முயற்சிக்கு விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மக்களின் எதிர்ப்பை மீறி டாஸ்மாக் கடை அமைத்துத்தான் ஆக வேண்டுமா என்பதை அரசு யோசித்து பார்க்க வேண்டுமென விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர்.
கிராமப்புறங்களில் விவசாயிகளுக்கு அருகில் வந்து டாஸ்மாக் கடை அமைப்பது உகந்ததல்ல. அரசு இந்த முயற்சியை கைவிட வேண்டும். சதீஷ், திருவண்ணாமலை, News18 Tamil Nadu.